2020 முதல் 2023 வரை 12 ராசிகளுக்குமான சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் உங்களுக்கு சசயோகம் ஏற்படுகின்றது. இதனால் செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகமும் அமையும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். புதிய முதலீடுகளும் புதிய ஒப்பந்தங்களும் ஏற்படும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். தாராளமான பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கட்டுவது, புதிய சொந்த வீடு வாங்க, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பராமரிக்க அந்த செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் வகையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சகோதர ஆதரவு சற்று குறையும். திருமண வாழ்வில் இருப்பவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு பிரிவினை, விவாகரத்து என ஏற்படும். விவாகரத்தானவர்களுக்கு மறுமணம் நடக்கும். சிலருக்கு காதல் திருமணமும் கைகூடும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை தங்களுடைய உடல்நலத்தில் அது கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. யோகா, தியானம் செய்வது, சரியான உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்வது உடல்நலத்திற்கு நன்மைகளை தரும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் அதிகமாக கவனத்தை செலுத்துவது நல்லது. இரவு நேர பயணத்தை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது. பழனி முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நன்மைகளை தரும். சூரிய நமஸ்காரம் செய்வது, கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் கூடுதல் நன்மைகளை தரும். ஒரு சிகப்பு நிற ஹேண்ட்கர்ச்சீஃபை பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை தரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி விலகிவிட்டது. சனி பெயர்ச்சியால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்றது. 2020 முதல் 2023 வரை ராஜயோக பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். பண வரவு மிக பிரமாதமாகவே இருக்கும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களின் பூர்வீக சொத்துக்களை நல்ல விலையில் விற்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றியை தரும். சிலருக்கு கோவில் திருப்பணிகளை செய்வதற்கான பாக்கியம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் ஏற்படும். இஷ்ட காரிய சித்தி அமையும். விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே விலகிவிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், புதிய வேலை, அனுகூலமான இடப்பெயர்ச்சி போன்றவை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அயல்நாட்டு வர்த்தகம் லாபகரமாக இருக்கும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிக்க பண உதவி கிடைக்கும். அந்நிய மொழி பேசுபவர்களால், அந்நிய இனத்தவரால் லாபங்கள் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும்.
புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். புதிய நிலபுலங்கள், வண்டி வாகன யோகமும் ஏற்படும். பழைய கடன்கள் அடைபடும். அடமானம் வைத்த உங்களுடைய நகைகள், சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். சிலருக்கு தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடுகள், கடைகளை கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான வீடு, கடைகள், வியாபார ஸ்தலங்களை பராமரிக்க என செலவுகள் ஏற்படும். தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். எதிர்ப்புகள், காரிய தடைகள் விலகிவிடும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். 30 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். பௌர்ணமி தோறும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அபிராமி அந்தாதி படிப்பது மேலும் நன்மைகளை தரும். காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனையும் ஏகாம்பரநாதரையும் வணங்கி வழிபாடு செய்வது நன்மைகளை அதிகப்படுத்தி தரும். திறமைசாலிகளாக திகழும் மிதுனராசிக்காரர்களை, உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலம் அஷ்டமச்சனி ஏற்படுகின்றது. உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் சரியாக பராமரிப்பது நல்லது. வீண் மனக்குழப்பங்கள், மனசஞ்சலம், மன அழுத்தங்கள் ஏற்படும். நீரிழிவு, இரத்த கொதிப்பு நோய் உள்ளவர்கள் தகுந்த மருத்துவ சிகிச்சை, உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது நல்லது. பொதுவாக மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரை சரியான உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது, யோகா செய்வது, தியானம் செய்வது, இதனால் உங்களுடைய உடல் நலம் மற்றும் மனநலத்தை பேணி பாதுகாக்க முடியும். உங்களுடைய முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படும். காரியங்களில் தடை, தாமதம் என அமையும். அறிமுகம் இல்லாதவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களில் சிலருக்கு மறைமுகமான பெண் தொடர்புகளால் குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். அவமானம், வீண் செலவுகள், நம்பிக்கை மோசம் போவது போன்றவை ஏற்படும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பண இழப்பு, நஷ்டம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. சனிக்கிழமைகளில் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்ப்பது நலம். இரவு நேர பயணங்களை பெரும்பாலும் தவிர்த்து விடுவது கூடுதல் நலம். உங்களுடைய credit card, debit card, online பரிவர்த்தனைகள் போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடன் கையாள வேண்டும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகளை பெற போராட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். உடல் உழைப்பு அதிகமாகும். ஏமாற்றம், வஞ்சகம், சூழ்ச்சி போன்றவற்றுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி குறையும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. பங்குச்சந்தை ஏமாற்றத்தை தரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும் போது நன்றாக படித்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. புதிய சொத்துக்களை வாங்கும் போது கவனம் தேவை. வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு அஷ்டமச்சனியால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தினமும் கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்தவரை உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது மேலும் நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் ஸ்ரீ காளகஸ்தி சென்று வழிபாடு செய்வது அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாவதால் கண்டகச்சனியின் காலம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இதனால் உங்களுடைய முயற்சிகளில் தடைகள், தாமதம் என உண்டாகும். உங்களுடைய உடல்நலம் அவ்வப்போது பாதிக்கப்படும். குடும்பத்தின் நண்பர்கள் வட்டாரத்தில் கருத்து வேறுபாடுகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். சுப காரியங்கள் நடக்க தடை, தாமதம் என ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணமும் நடக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் உருவாகும். சிலர் குடும்பத்தை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். உழைப்பு அதிகமாகும். புதிய சலுகைகள் கிடைக்க தடை, தாமதம் ஆகும். தொழில் வளர்ச்சி மிகுந்தமாகவே இருக்கும். கூட்டு தொழிலில் மனஸ்தாபம், பிரிவினை என ஏற்படும். வருமானம் மிதமாகத்தான் இருக்கும். பண விவகாரங்களில் நம்பிக்கை மோசம் போவது நடக்கும். அடுத்தவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். மனக்குழப்பம், மன அழுத்தம் ஏற்படும். வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பழுது பார்க்க என செலவுகள் அமையும். சிலர் தங்களுடைய கடைகள், வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பார்கள். சிலர் தங்களுடைய சொத்துக்கள், நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். கடன்கள் அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் நடக்க தடை, தாமதம் என உருவாகும். புதிய வீடு, நிலங்களை வாங்கும் போது பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களால் கையெழுத்து போடும் போது கவனம் தேவை. பண பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் தேவை. புதிய நட்பை தவிர்ப்பது நலம். தினமும் அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். பௌர்ணமி தோறும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி அன்று திருவானைக்காவல் சென்று வழிபாடு செய்வது கூடுதலான நன்மைகளை தரும். கம்பீரமாக செயல்படும் சிம்மராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாவது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்கும். மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகிவிடும். காரிய தடை அகலும். நினைத்த காரியம் ஜெயமாகும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி ஏற்படும். பகையெல்லாம் விலகிவிடும். நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் மறையும். எதிர்பாராத திடீர் பண வரவு ஏற்படும். அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் ஏற்படும். செய்யும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பணம் பல வழிகளில் இருந்தும் வரும். சாதாரணமாக நிலையில் இருக்கும் சிலர் திடீர் கோடீஸ்வரனாக மாறுவார்கள்.
சமுதாயத்திலே பிரபலமானவர்களினுடைய சந்திப்பு, நட்பு ஏற்படும். நிலத்தகராறு தீரும். எதிர்பார்த்த காரியம் கைகூடும். புதிய நண்பர்கள் அமைவார்கள். குடும்பத்திலே திருமணம், புது வீடு, கிரகப்பிரவேசம், சீமந்தம், புத்திரபாகியம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு, வணிக வளாகங்கள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். பங்கு சந்தைகள் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும். சிலருக்கு புதிய விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது நன்மைகளை தரும். சூரிய நமஸ்காரம் செய்வது, ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரம் படிப்பது நன்மைகளை அதிகப்படுத்தி தரும். சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களை, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடமாகிய பூர்ண புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியாவது உங்களுக்கு நன்மைகளை தரும். இதனால் இதுவரை இந்த தடைகள் விலகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சுறுசுறுப்பாகவும் திறமையுடனும் செயல்படுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். குழந்தைகள் வகையில் மனதிலே பெருமை, பூரிப்பு, சந்தோஷம் ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலே லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்லும் ஒரு யோகம் கிடைக்கும். புதிய சலுகைகள் ஏற்படும். இதுவரை தாமதித்து வந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகமும் கிடைக்கும். வேலை மாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி ஏற்படும். தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். சிலருக்கு VRS கிடைக்கும். செய்யும் தொழிலில் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். சொந்த தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். பங்கு சந்தையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகவே இருக்கும். உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகள் மேன்மை தரும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு தங்கம், வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் கிடைக்கும். சிலருக்கு புதையல் யோகமும் ஆன்லைன் கேம்லிங் மூலம் மிகப்பெரிய ஒரு பரிசு தொகையும் கிடைக்கும். சிலருக்கு வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். பண வரவும் பொருள் வரவும் அதிகரிக்கும். வாழ்வில் வசதிகள் பல மடங்கு பெருகும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு மிகுந்த நன்மைகளை தரும். ஏகாதசி திதி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி பெருமாளை அர்ச்சனை செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.
நீதியும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சசயோகம் இதனால் ஏற்படுகின்றது. உங்களுடைய வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும். நல்ல பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அனைவராலும் மதித்து போற்றப்படக்கூடிய ஒரு நிலையினை வாழ்வில் வந்து அடைவீர்கள். தாராளமான பணப்புழக்கம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, சந்தோஷம் வந்து ஏற்படும். குடும்ப தேவைகள் சரிவர பூர்த்தியாகும். திருமணம், புது வீடு, கிரகப்பிரவேசம், சீமந்தம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெற முடியும். புதிய தங்க நகைகள், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். குழந்தைகளால் நன்மையும் சுகமும் வந்து ஏற்படும். சௌபாகியம் விருத்தியாகும். வீடு, மனை, நிலம் வாங்க இருந்த தடை வந்து விலகும். வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்கி குடிபோகக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். அடமானம் வைத்த சொத்துக்களை, நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி ஏற்படும். வரவேண்டிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் வந்து கைகூடும். சொத்து மூலம் வரவேண்டிய பணம் ஆதாயம் தொடர்ந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். குலதெய்வத்தின் அருளாசிகள் கிடைக்கும். முன்னோர்களின் சாபங்கள் வந்து நீங்கும். சமுதாயத்திலே நல்ல பெயரும் புகழும் ஏற்படும். உங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு, கடைகள் கட்டி முடித்து வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். உத்தியோகத்தில் மற்றும் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பழைய கடன்கள் வந்து அடைபடும். தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். சிலருக்கு தங்கள் வியாபார ஸ்தலங்களை, தொழில் நிறுவனங்களை மாற்றி அமைப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வேலை மாற்றம் வந்து ஏற்படும். புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலையும் வந்து அமையும். வெளிநாட்டு உத்தியோகம் அமையும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். லட்சுமி ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். ஸ்ரீ காளகஸ்தி சென்று வழிபாடு செய்வது விசேஷமான நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்தவரை ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது நற்பலன்களை வந்து தரும். மிக வேகமாக செயல்படும் தன்மை உள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களின் ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனிப்பெயர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏழரை சனி முடிந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது. வாழ்வில் இதுவரை இருந்த தடைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாமே வந்து விலகிவிடும். உங்களுடைய அந்தஸ்து, செல்வாக்கு, கௌரவம் வந்து உயரும். உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். உங்களின் புதிய முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியை தரும். வெளியூர் பயணங்கள் மூலம் காரியங்கள் வந்து கைகூடும். பொருள் வரவும் பணவரவும் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனைகள் வந்து மறையும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். குடும்ப உறவுகள் அமோகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் நெருக்கம், ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வீண் செலவுகள் மறையும். சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அவசியமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும்.
தாயாரின் சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். இளைய சகோதர வகையில் ஆதரவு வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புதுமனை புகுவிழா, புத்திரபாகியம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். சொந்த வீடு வாங்க, வீடு கட்ட இருந்த தடை வந்து நீங்கும். சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட், புதிய நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய வண்டி வாகன சேர்க்கையும் வந்து அமையும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரை சரியான தகுதி திறமை இருந்தும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வெளிநாடு செல்லும் யோகங்கள் வந்து ஏற்படும். அரசு வேலை கிடைக்கும். சிலருக்கு VRS வந்து கிடைக்கும். சொந்த தொழிலில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்க எதிர்பார்த்த பண உதவி வந்து கிடைக்கும். கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. பங்கு சந்தையில் கணிசமான அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது விசேஷமான நன்மைகளை தரும். வைராகியத்துடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, ஏழரை சனியின் காலம் உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறார். இதனால் இதுவரை இருந்த காரிய தடை, வீண் அலைச்சல், உடல் அசதி, சோம்பல் போன்றவை வந்து விலகிவிடும். திருமண தடை வந்து விலகும். திருமண யோகம் வந்து அமையும். வீடு கட்ட இருந்த தடை வந்து விலகும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பணத்தட்டுப்பாடு மறையும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து ஏறுமுகமாகவே இருக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து வந்து உயரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து விலகிவிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து ஏற்படும். திருமணம், புத்திரபாகியம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். புதிய பிளாட், அபார்ட்மெண்ட், வண்டி வாகன யோகங்கள் வந்து அமையும். நிலவலங்கள், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகரிக்கும். இதுவரை இருந்த மந்த நிலை வந்து விலகும். பங்குச்சந்தை லாபகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு உத்தியோகம் வந்து ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம் வந்து அமையும். சிலருக்கு VRS வந்து கிடைக்கும். அரசு வேலைகள் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தவர்களுக்கு மீண்டும் வேலை வந்து நிரந்தரமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். தினமும் பறவைகள், விலங்குகளுக்கு உணவளிப்பது நன்மைகளை தரும். திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது கூடுதல் நன்மைகளை தரும். வியாழக்கிழமைகளில் சித்தர்களை வழிபாடு செய்வது விசேஷமான நன்மைகளை வந்து தரும்.
விடா முயற்சியுடன் செயல்படும் மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏழரை சனியின் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. விரயச்சனி முடிந்து ஜென்மச்சனியின் காலம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. ஜென்மச்சனியின் காலத்தில் வாழ்வில் அனைத்து காரியங்களிலும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏற்கனவே விரயச்சனியால் ஏற்பட்ட சோதனைகளை சந்தித்த நீங்கள் இந்த ஜென்மச்சனியால் ஏற்படும் காரிய தடைகள், தாமதம் போன்ற அனைத்தையும் நிதானமாக சமாளித்து விட முடியும். ஜென்மச்சனியால் உடல்நலம் பாதிக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் கைகூடாது. ஞாபக மறதி, மந்த நிலை, சோம்பல், எதையும் உடனுக்குடன் செயல்படுத்துவதில் தாமதம், தயக்கம் என ஏற்படும். குடும்பத்தில் புதிய பிரச்சனைகள் உருவாகும். சிலருக்கு கோர்ட்டு கேஸ் என அலைச்சல், ஏமாற்றங்கள் இருக்கும். மனதிலே பதட்டம், மனக்கவலை, மன அழுத்தம் என ஏற்படும். உறவினருடன் பகை, காசு பணம் விரயமாவது, வம்பு வழக்கு பிரச்சனைகள் என ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் உழைப்பை அதிகம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் குறையும். விரலுக்கு தகுந்த வீக்கம் என நிலைமை ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். பணம் வந்தாலும் கையில் தங்காது. சகோதர வகையில் ஆதரவு குறையும். திருமண வாழ்வில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் அலைச்சல் ஏற்படும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்களின் உள்ள நட்பை தவிர்ப்பது நல்லது. அனைத்து வகையிலும் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தினமும் கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு ஜென்மச்சனியால் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பரந்த மனப்பான்மையுடன் செயல்படும் கும்பராசிக்காரர்களே, உழைப்பே வாழ்க்கையின் வெற்றி என உணர்ந்து செயல்படும் உங்களுக்கு இப்போது ஏழரை சனியின் காலம் ஆரம்பித்து உள்ளது. ஏழரை சனியில் முதல் கட்டமான விரயச்சனியின் காலம் ஆரம்பிக்கிறது. விரயச்சனி என்றாலே செலவு, நஷ்டங்கள், இழப்புகள் என்றுதான் பொருள். பண நஷ்டம், பொருள் இழப்பு, உத்தியோகத்தில் பிரச்சனைகள் என ஏற்படும். தொழிலில் சரிவு, பணத்தட்டுப்பாடு என அமையும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கவனம் தேவை. நீண்டகால முதலீடுகளில் கவனம் தேவை. செய்யக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் அதிகமான உழைப்பு, அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு விருப்பமற்ற இடமாற்றங்கள் ஏற்படும். சிலர் தொழில் நிமித்தமாக தங்கள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்பத்தில் உறவுக்குள் ஒற்றுமை குறையும். செல்வாக்கு குறையும். கடன்கள் அதிகமாகும். சிலர் தங்களுடைய பழைய சொத்துக்களை விற்க சந்தர்ப்பங்கள் அமையும். புதிய நிலபுலங்களை வாங்கும் போது பத்திரத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லது. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலை ஏற்படும். சிலருக்கு பணம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு குறையும். ஜனனகால ஜாதகத்தின்படி அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தினமும் கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். ஸ்ரீகாளஹஸ்தி, திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்மைகளை தரும்.
விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் சனிப்பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இதனால் உங்களுடைய உடல்நலம் நன்றாகவே இருக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தன்னம்பிக்கையும் மனோபலமும் அதிகமாகும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். தெய்வ அனுகூலங்கள் ஏற்படும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொன் பொருள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், அழகு சாதனங்கள், பர்னிச்சர்ஸ் போன்றவை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் பண வசதியும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் சிலர் வெற்றி பெறுவார்கள். சிலர் வசிக்கும் வீட்டை விட்டு வாஸ்து முறைப்படி உள்ள வசதியான வீட்டிற்கு குடிபோவார்கள். சமுதாயத்தில் பிரபலமானவர்களின் நட்பும் அவர்கள் மூலமாக முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் திறமையும் ஏற்படும். குடும்பத்திலும் வெளியிலும் உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வருமானங்கள் அதிகரிக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் அமோகமாக இருக்கும். லாபகரமான பல புதிய முதலீடுகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முயற்சி பலன்களை தரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றங்கள் போன்றவை ஏற்படும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் தேடி வரும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். வாழ்வில் அனைத்து விதத்திலும் வசதிகள் அதிகரிக்கும். வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் மற்றும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மேலும் நன்மைகளை அதிகரிக்கும்.